தொல் தமிழ் மண். அறநெறியின் ஆழமும் மரத்தின் உச்சமும் ஒருங்கே கண்ட பூமி. இங்கு வேந்தர்கள் செங்கோல் வழுவாது அறம் காத்தனர். ஆயினும் அவர்களின் தோள்கள் தினவெடுக்க புலி பசித்தெனப் பாய்ந்தது வீரம். மானமும் புகழும் உயிரினும் பெரிதென மதிக்கப்பட்டது. களிறுகளின் பிளிறலும் கனைக்கும் குதிரைகளின் கனைப்பொலியும் பறை முழக்கமும் வான் அதிர சில வேளைகளில் குருதி தோய்ந்த களம் பாடிற்று தமிழ் மறத்தின் இசை. அப்பேற்பட்ட வீர சரித்திரத்தில் பாண்டியரின் கொற்றத்தை குலைக்க வானமே இடிந்து வீழ்வதைப் போல் ஒரு பெரும் படை திரண்டது. தலையாலங்கானம் எனும் அந்த ஒற்றை போர்க்களத்தில் ஏழு பெரும் படைகளையும் தன் ஒற்றை வேலின் ஆற்றலால் சிதறடித்து அவர்களின் செருக்கை அடக்கி தமிழ் நிலத்தின் வீரத்திற்குத் தானே சான்றாய் நின்றான் அந்த இளைஞன். அவன் பெயர் தலையாலங்கானத்துச் செருவென்ற பாண்டியன். ஆனால் அவனது இளமை பகைவர்களின் கண்களுக்கு ஒரு பலவீனமாகப்பட்டது. வெற்றிக்கான ஓர் அழைப்பாக தெரிந்தது. அந்த பகைவர்கள் ஒரு மாபெரும் கூட்டணியை உருவாக்கினர். chera நாட்டு வேந்தன் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, chola நாட்டுச் செம்பியன் இராசசூயம் வேட்ட பெருநற்கிள்ளி, பொதியமலை செல்வன் திதியன், அதியமான் வழித்தோன்றல் எழினி, எருமை நாட்டின் காவலன் எருமையூரன், புலிகுடி வேளிர் கோமான் இருங்கோவேள், போர்க்கள நாயகன் பொருநன். அவர்கள் எழுவரும் சாதாரணமானவர்கள் அல்லர். ஒரு கணத்தில் தன் தீர்ப்பை எழுதிவிடும் ஆற்றல் கொண்டது. பாலகன், சிறுவன், விளையாட்டுப் பிள்ளை. இந்த சொற்கள் அவர்களின் நாவிலிருந்து உதிர்ந்த அந்த ஒரு கணத்தில் அவர்களின் அத்தனை வேள்விகளும் ஈகைகளும் வீரச் செயல்களும் தங்கள் வலிமையை இழந்து போயின. ஒருவனின் தகுதியை அவன் அகவையை வைத்து அளக்கலாம் எனும் எண்ணம் உதித்தபோதே அவர்கள் அறத்தின் பாதையிலிருந்து விலகிவிட்டனர். அந்த பிழையின் பெரும் பாரத்தை அவர்கள் அப்போது உணரவில்லை. ஆனால் இந்த தமிழ் நிலம் உணர்ந்தது. பொதிய மலையில் வீசிய தென்றல் தன் இயல்பை மறந்து கனமாய் வீசியது. குமரிக் கடலின் அலைகள் ஆங்காரத்துடன் கரையை அறைந்தன. குறிஞ்சி நிலத்துக் குயில்கள் கூட தங்கள் பாடலை நிறுத்தி வரப்போகும் பெரும் பிழையை எண்ணி அமைதி காத்தன. ஏனெனில் இந்த தமிழ் மண் ஒரு விசித்திரமான இயல்பைக் கொண்டது. நீ கடவுளேயானாலும் சரி, காலத்தை வென்ற சக்கரவர்த்தியானாலும் சரி, அறத்தின் பாதையிலிருந்து ஒரு அளவு விலகினால் உன் அத்தனை பெருமைகளையும் இதே மண் உனக்கு எதிராகத் திருப்பும்.
உன்னை வீழ்த்த வெளியிலிருந்து எவரும் வரத் தேவையில்லை. உன் நாவிலிருந்து உதிர்ந்த ஒற்றைச் சொல்லே உனக்கான படுகுழியை தோண்டிவிடும். அந்த எழுவரும் தங்கள் அத்தனை அறச்செயல்களையும் ஒரே ஒரு இழிமொழியால் வீணடிக்கப் போகிறார்கள். பாண்டியனின் கொலுமண்டபத்தில் அந்த தூதன் நின்றான். அவன் நாவின் ஒலி எழுவர் செருக்கின் கூட்டு முழக்கமாய் திசையெங்கும் அதிர்ந்தது. தலையாலங்கானத்து முற்றத்தில் எம் கோக்கள் முன் நிற்கச் சொல். எழுவரின் திரள் கொண்டு அவன் ஆற்றலை அளக்கட்டும். இதுவே எழுவேந்தரின் இறுதி ஆணை. அவ்வாசகம் இடிவிழுந்தாற்போல் அவையில் வீழ்ந்தது. Nedunchezhiyan சிலையன் சமேர். அது அச்சமோ திகைப்போ அன்று. ஊழி பெருங்காற்றுக்கு முந்தைய ஓயிருள் அமைதி. தன் பொருட்டு எழுந்த இடிவென அவன் அதை கொள்ளவில்லை. மாறாக தன் தொல்குடியின் மீதும் இந்நிலத்தின் தொன்மையறத்தின் மீதும் எறியப்பட்ட வஞ்சினமென அதை உணர்ந்தான். மிக மெல்ல தன் கோளிருக்கையை விடுத்து அவன் எழுந்தான். அந்த அவையே உயிரடக்கி கவனித்தது. தூதனே! அந்த ஒற்றைக் கிழவியின் கார்வம் தூதனை தடம்புரளச் செய்தது. செல், சென்றுரைப்பாய் உன் கோக்களிடம். அவர்கள் அழைத்தது ஒரு விளையாட்டு மைந்தனை அல்ல, இருமாப்பெனும் களியாட்டத்தை ஈறுகாண வரும் கூற்றை. தலையாலங்கானத்தில் அவர்கள் காண்பது என் படையை அல்ல, அறம் பிழைத்தோரை தண்டிக்கும் இந்த நிலத்தின் தொல் சீற்றத்தை. அன்றைய பொழுதில் அவர்களின் எழுமுடிகளும் என் தாளடியில் கிடக்கும். இது அந்த பாண்டியனின் வாய்மை மொழியென்றுரைப்பாய். அவன் தூதன் அச்சத்தில் உறைந்து நிற்க, அந்த மாபெரும் அவையின் அமைதியைக் கிழித்தது ஒரு சான்றோரின் குரல். அது பாண்டியனின் குலமுதல் புலவரான மாங்குடி மருதனாரின் குரல். வேந்தே, பொறுத்தருள்க, தங்கள் வஞ்சினம் விண்ணதிரச் செய்தது. ஆயினும் மருதனார் தயங்கினார். பகைவர் குறித்த களத்தில் நாம் முன்னேற்பாடின்றிச் செல்வது பெரும் விபரீதத்தில் முடியலாம். எழுவரின் கூட்டுப்படை என்பது எண்ணிப் பாராத ஆற்றல். தங்கள் சீற்றம் மதிநுட்பத்தால் வழிநடத்தப்பட வேண்டும். அவசர முடிவு பேரழிவிற்கு வித்திடலாம். அவையில் மீண்டும் மயான அமைதி சூழ்ந்தது. மாங்குடி கிழாரே, அவன் குரல் இப்போது கனிந்திருந்தது. யார் இந்த பாண்டியர்கள் என்பதை யான் மறந்தேன் என்கிறீரோ? அன்றியும் இந்த நெடுஞ்செழியனை ஆளாக்கியது யார் என்பதை மறந்தனையோ? அது நீர்தானே என் ஆசானே. நீங்கள் ஊட்டிய அறிவை எண்ணிப் பாராது வெறும் வெஞ்சினத்தில் இந்தச் சிறுவன் களம்புகுவான் என்றோ கருதினீர்? மாங்குடி மருதனார் திகைத்து நின்றார். வீரமும் விவேகமும் கரம் கோர்த்த அந்தக் கணமே பாண்டியனின் வஞ்சினம் செயலூறு கொண்டது. மாங்குடி மருதனாருக்கு அளித்த புன்னகை மறைந்து நெடுஞ்செழியனின் முகம் மீண்டும் இரும்பின் உறுதியை அடைந்தது.
சேனாதிபதி, மதுரையின் போர்முரசு விண்ணதிர ஒலிக்கட்டும். எழுவரின் செருக்கை அடக்க பாண்டியனின் படை கிளம்பிவிட்டது என்று நம் குலதெய்வத்திற்கும் இந்நிலத்திற்கும் ஒரு சேர அறிவி.
வெண்திங்கள் வெளியிலே விண்மீன்கள் சிரிக்குதடா, மண்டலம் முழுவதும் மகுடங்கள் விரிக்குதடா. கொண்டலும் குளிர்ந்திடும் கோதையர் நடந்திடவே பண்டைய.